வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம குரூப் ஃபோருக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பம்பாய்க்கும் தானாவுக்கும் இடையே உள்ள இருப்பு பாதை வந்து எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று. ஹவுரா டு ராணிகஞ்சிற்கு இடையே வந்து இருப்பு பாதை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி அஞ்சு. தென்னிந்தியாவில் முதல் இருப்பு பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு மதராஸ் டு அரக்கோணம் இடையே அமைக்கப்பட்டது. இது மூணுத்தையும் ஞாபகம் வச்சுங்க. பதினெட்டு ஐம்பத்தி மூணு, பதினெட்டு ஐம்பத்தி நாலு, பதினெட்டு ஐம்பத்தி ஆறு, இது மூணு ஆண்டு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது வந்து அதே ஆண்டில் வந்து அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் தான் வந்து முதல் ரயில் நிலையம் வந்து ராயபுரம் ரயில் நிலையம் ஆகும். இது நாலுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்து வச்சுக்கோங்க. Thank you. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.